தசுன் சாணக்கவின் இன்றைய நாளின் சாகசம். காலையிலே SSC அணிக்காக விடாசி தள்ளி தன்னுடைய அணியை காப்பாற்றுவதற்காக வந்திருந்தார் என்று குறிப்பிட்டிருந்தேன். காரணம், புள்ளிகளின் அடிப்படையில் SSC இந்த போட்டியில் தோல்வி அடைந்தால் அவர்களுக்கு இன்னும் புள்ளிகள் குறை. அதேவேளை இந்த நாளில் வெற்றி தோல்வியற்ற முடிவு அவர்களால் வெல்ல முடியாமல் போயிருந்தார். ஆனால் போராடிய விதம் மூவர்ஸ் அணிக்கு அவர்கள் கொடுத்த சவால் உண்மையில் பாராட்டக்கூடியது. அது தசுன் சாணக்கவினாலும் சேர்ந்துதான் நடந்தது. இந்த மேஜர் லீக் கிரிக்கெட் தொடர் என்று அழைக்கப்படுகின்ற தொடரில் இப்பொழுது SSC பிரிவு பியிலே இருக்கிறது. அவர்கள் இன்றைய நாளில் கடைசி இடத்திலிருந்து கடைசிக்கு மேலே இப்பொழுது வந்துவிட்டார்கள். இந்த வெற்றி தோல்வியற்ற முடிவோடு கண்டி சுங்க அணி இப்பொழுது கடைசி இடத்துக்கு பின்தள்ளப்பட்டிருக்கிறது. NCC தொடர்ந்து முதலாம் இடத்தில் இருக்கிறது. மூவர்ஸ் அணி, தமிழ் யூனியன், குருநாகல், CCC, BRC, Nugegoda என்று சொல்லி போட்டிகள் இருக்கின்றன SSC. SSCக்கு இனி எஞ்சி இருக்கின்ற போட்டி ஒரே ஒரு போட்டி எஞ்சி இருக்கிறது. அந்த போட்டி NCC அணிக்கு எதிராக. அது சவால் மிக்க போட்டியாக இருக்கும். அந்த போட்டிகளில் அவர்கள் எடுக்கக்கூடிய புள்ளிகள் நுகேகொடை ஸ்போர்ட்ஸ் கிளப்பை தாண்ட வேண்டியதாக இருக்கும். ஆனால் நுகேகொடை கழகத்துக்கு இன்னும் 3 போட்டிகள் இருக்கின்றன. கண்டி சுங்க அணிக்கு எதிராக, அதான் கடைசி இடத்தில் இருக்கின்ற அணி, BRC மற்றும் தமிழ் யூனியன் கழகங்களுக்கு எதிராக. எனவே SSCக்கு இப்போது நிலைமைகள் சிக்கல். இந்த கடைசி இடத்தை பெறுகின்ற அணி நிச்சயமாக வெளியேற்றப்படும் என்ற அடிப்படையில் இப்பொழுது கண்டி சுங்க அணிக்கு இந்த 3 போட்டிகள் இருப்பது SSCக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். அவர்கள் இதுவரைக்கும் ஆடிய 6 போட்டிகளில் 2 போட்டிகள் தோல்வி, 4 போட்டிகள் வெற்றி தோல்வியேற்ற முடிவு. அதிகமான தோல்விகளை கண்ட அணியாக BRC அணி இருந்தாலும், 3 தோல்விகளை கண்டிருந்தாலும் BRC ஒரு வெற்றியை பெற்றுக் கொண்டது மூலமாக மேலே இருக்கிறது. மற்றபடி ஏனைய அணிகள் எல்லாம் குறைவான தோல்விகள் தான், SSCயை விட குறைவான தோல்விகள். ஆனால் SSCயை பொறுத்தவரையில் 4 வெற்றி தோல்வியற்ற முடிவிலும் அவர்களுக்கு எந்த ஒரு வெற்றியும் இந்த பருவகாலம் கிடைக்கவில்லை என்ற காரணத்தால் SOS அவசர அழைப்பு கொடுத்து Dasun Shanaka, சரித் அசலங்க மற்றும் அவிஷ்க பெர்னாண்டோ ஆகியோரை அழைத்திருந்தார். வந்து சரித் அசலங்க தலைமை தாங்க வேண்டி வந்தது. அந்த போட்டியின் ஸ்கோர் விவரங்களை நாங்கள் இங்கே எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், நண்பர்களது கருத்துக்கள் நிறைய இருக்கிறது, அதை பார்க்க வேண்டும். முதல் இந்த ஸ்கோர் விவரங்களை பார்த்து விட்டு வரலாம். மூவர்ஸ் அணி 412 ஓட்டங்களை எடுத்தது முதல் இன்னிங்ஸ். நான் சொன்னேன், பசிந்து சூரிய பண்டார், லாசித் அபேரத்ன மற்றும் ஜனிஷ்க பெரா 3 பேருமே 80களை எடுத்திருந்தார்கள். SSC அணி சார்பாக போராடிய அணி நேற்று சரித் அசலங்கவும் தசுன் சாணக்கவும் ஆடுகளத்தில் ஆட்டம் இழக்காமல் இருந்தார்கள். இன்று சரித் அசலங்க 66 ஓட்டங்களை எடுத்திருந்தார். Dasun Shanaka 123 ஓட்டங்களை எடுத்தார். வழமையான தன்னுடைய சிக்ஸர் அடிதான் சிக்ஸர் சாணக்கவாக மாறி 8-6 ஓட்டங்கள், 10-4 ஓட்டங்களோடு 87 பந்துகளில் 123 ஓட்டங்களை எடுத்தார். ஒரு பக்கம் பந்து வீச்சில் கலக்கி இருந்தார்கள். இதில் டில்ஷான், சானுக்க டில்ஷான் என்று 95 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகளை எடுக்க அந்த பந்து வீச்சை சமாளித்து தனியாக நின்று போராடி இருந்தார். பதினெட்டு மோஸ் அணி ஆடி ரமேஷ் மெண்டிஸ் ஆட்டம் இழக்காமல் 50, பசிந்து சூரிய பண்டார மீண்டும் ஒரு அரைச்சதம் 61 ஓட்டங்களை எடுக்க 171 ஓட்டங்களை எடுத்தார்கள். 6 விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸை இடைநிறுத்தியிருந்தார்கள். SSCக்கு வழங்கப்பட்ட இலக்கு 309 ஓட்டங்கள். இதிலே நிபுன் தனஞ்சய் 21 ஓட்டங்களை எடுத்தார். ஷிமோன் டேனியல் ஆட்டம் இழக்காமல் 54, கிருஷாந்த் சஞ்சுல் ஆட்டம் இழக்காமல் 28 என்று போராடி வெற்றி தோல்வியற்ற முடிவை பெற்றுக் கொண்டார்கள். உங்களில் பல பேர் கேட்டிருந்தீர்கள், நிபுன் தனஞ்சய் எங்கே என்று வந்துவிட்டார். இப்பொழுது நிபுன் தனஞ்சய் ஒரு சில போட்டிகளில் ஆடாமல் இருந்தார். இந்த முக்கியமான போட்டிக்கு அவர் அழைக்கப்பட்டிருந்தார் என்பதை பார்க்கிறோம். இந்த போட்டியின் மூலமாக மிகச்சிறப்பான முறையில் ஆடி முடித்துவிட்டு உடனடியாகவே அவசரமாக பிளைட் எடுத்து பறந்து போய் அங்கே ILT20 போட்டியிலும் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இன்று Dubai கேபிட்டல்ஸ் அணிக்காக Dubai கேபிட்டல்ஸ் அணி 26 ஓட்டங்களால் வெற்றி பெறுவதற்கு தசுன் சானகவின் துடுப்பாட்டமும் ஒரு முக்கியமான காரணமாக இந்த நாளில் அமைந்திருக்கிறது. Dubai கேபிட்டல்ஸ் முதலில் ஆடி 4 விக்கெட்டுகளை இழந்து 217 ஓட்டங்களை எடுத்தது. இதில் டேவிட் வார்னர் வந்து சேர்ந்தார். பிக் பாஷ் லீகில் அவரது அணி தோற்று போனாலும் வந்து இப்பொழுது தலைமை தாங்க வந்திருந்தாலும் கூட இந்த நாள் சாம் பில்லிங்ஸ் தான் தலைமை தாங்கி இருந்தார். தலைமை பொறுப்பை உடனடியாக டேவிட் வார்னர் எடுக்கவில்லை. ஆனால் விளாசி இருந்தார். அங்கே பிக் பாஷ் லீகில் ஆடி அதே ஃபார்மை கொண்டு வந்தார் வார்னர். 57 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 93 ஓட்டங்களை எடுத்தார். ஒரு சிக்ஸர், 12 4 ஓட்டங்கள். ஷாய் ஹோப் 24 பந்துகளில் 36 ஓட்டங்களை எடுத்தார். குல்பதீன் நயீப் 25 பந்துகளில் 47. அடுத்த ரோவ்மன் பவல் துடுப்பாட்ட வரிசையை பாருங்கள். 5ஆம் இலக்கத்தில் ஷானக இறங்கி இருந்தார். வெறும் 12 பந்துகளில் 2 6 ஓட்டங்கள், 4 4 ஓட்டங்களோடு 34 ஓட்டங்களை எடுத்தார். டேவிட் வார்னரும் தசுன் சானகவும் இணைப்பாட்டம் கலக்கலாக இருந்தது. யாராவது பார்த்திருந்தால் ரசித்திருக்கலாம். வெறும் 2 ஓவரில் 2 பந்துகள், அதாவது 14 பந்துகளில் 2 பேரும் சேர்ந்து 37 ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். இந்த 217 ஓட்டங்களுக்கு பதிலளிக்க முடியாமல் சுனில் நரேன் தலைமையிலான Andre Russell, Jason Holder, David Willey, Andries Gous, Kyle Mayers ஆகியோர் ஆடுகின்ற அபுதாபி நைட் ரைடர்ஸினால் 191 ஓட்டங்களை எடுக்க முடிந்தது. 5 விக்கெட்டுகளை இழந்து ஆண்ட்ரீஸ் கோஸ் 47 பந்துகளில் 78 ஓட்டங்கள், கைல் மயர்ஸ் 29 பந்துகளில் 42 ஓட்டங்களை எடுத்தார். கிளார்க் 22 பந்துகளில் 29 ஓட்டங்களை எடுத்தார். ரசல் நம்ம சமீரவின் பந்துவீச்சில் பில்லிங்ஸிடம் பிடி கொடுத்து ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டம் இழந்திருந்தார். சமீர 2 விக்கெட்டுகள், கலக்கலான பந்துவீச்சு 4 ஓவர்களில் வரும் 25 ஓட்டங்களை கொடுத்து 2 விக்கெட்டுகள். ஆனால் இன்றும் சாம் பில்லிங்ஸ் தலைமை தாங்கியும் நம்ம தசுன் ஷானக்கு பந்து வீசவில்லை என்பதை பார்க்கிறோம். ஷானகவின் டெடிகேஷனுக்கு, அந்த அர்ப்பணிப்புக்கு நாங்கள் மனமார்ந்த வாழ்த்து. இது சில பேர் என்ன செய்திருக்கலாம் என்று எஸ்எஸ்சி போட்டிக்காக ஆடிய பிறகு ILT ஒன்றும் சொல்லாது, நாங்கள் இங்கே இருந்து ஓய்வெடுத்து விட்டு போயிருக்கலாம். இல்லாவிட்டால் களைப்பின் காரணமாக பெரிய அளவில் ஓட்டங்கள் எடுக்காமல் போயிருக்கலாம். இல்லாவிட்டால் எஸ்எஸ்சிக்கு வராமலே இருந்திருக்கலாம். ஆனால் அவர் எஸ்எஸ்சிக்கு வந்து தன்னுடைய அர்ப்பணிப்பை தன்னுடைய கழகத்துக்கு வெளிப்படுத்திவிட்டு மீண்டும் சென்று அங்கேயும் சென்று ஆடியிருக்கின்றார். கலக்கல் பாராட்டக்கூடிய ஒரு விடயம். Peterson, I don't know why Shanaka can't show this commitment for Sri Lanka national team என்று கேட்டார். உண்மைதான், நானும் யோசிக்கிற விடயம் தான். சரி, இந்த பீட்டர்சன் சொன்ன விடயத்திலிருந்து ஒரு விடயத்தை கேட்கலாம். நம்ம நண்பர்கள் இப்போது கேட்பார்கள், அப்படியா இருந்தால் ஷானகவை ஏன் டெஸ்ட் அணியின் சகோதரி வீரராக கொண்டு வரக்கூடாது? நான் ஷானக டெஸ்ட் அணியில் தெரிவு செய்யப்பட்ட நேரம் சந்தோஷப்பட்டேன். கட்டாயமாக ஷானக டெஸ்ட் அணிக்கு தெரிவு செய்யப்பட வேண்டியவர் என்று சொல்லியிருந்தேன். மேத்யூஸுக்கு அடுத்த இடத்தில் வரப்போகிறார். மேத்யூஸ் விலகிச் செல்லும் நேரம் ஷானக அந்த இடத்தை பொறுப்படுத்திக் கொள்வார் என்று நான் நம்புகிறேன். காரணம், ஷானகவின் பந்து வீச்சும் அப்போது சிறப்பாகவே இருந்தார். ஆனால் ஷானக டெஸ்ட் போட்டிகள் 6 போட்டிகளில் ஆடி பெரிதாக எதுவும் செய்யவில்லை. ஒரே ஒரு அரைச்சதம், சராசரி 14 துடுப்பாட்டத்தில். பந்து வீச்சிலே 6 போட்டிகளில் 8 இன்னிங்ஸில் பந்து வீசியிருந்தார். அந்த 8 இன்னிங்ஸில் 13 விக்கெட்டுகள், சராசரி 33.15, சிறந்த பந்து வீச்சு 46 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள். அவர் வீசியது வெறும் 120 130 ஓவர்கள் தான். சரி, இதுக்கு காரணமாக முதல் தர போட்டிகளை நாங்கள் எடுத்து பார்த்தால் முதல் தர போட்டிகளிலும் அவர் இதுவரைக்கும் 74 போட்டிகளில் 88 இன்னிங்ஸில் பந்து வீசி 90 விக்கெட்டுகளை தான் எடுத்திருக்கிறார். 30 தான் சராசரி. முதல் தர போட்டிகள் துடுப்பாட்டம் சராசரி 40 வைத்திருக்கிறார். எனவே இவர் ஒரு துடுப்பாட்ட வீரராக உள்ளே கொண்டு வரலாமா என்று கேட்டால் இல்லை. அதை விட மிகச்சிறந்த சராசரி வைத்திருக்கின்ற பல பேர் இருக்கின்றார்கள். இப்போது பீட்டர்சன் கேட்டது போல டெடிகேஷன், அந்த அர்ப்பணிப்பை டெஸ்ட் போட்டிகளில் அவர் காண்பிப்பதாக இல்லை, தன்னை நிரூபிப்பதாக இல்லை. இனி இந்த ஃபார்மை வைத்துக் கொண்டு அவர் டெஸ்ட் குழாமில் கொண்டு வர முடியுமா என்று கேட்டால் தேவையில்லை. 33 வயது. எனவே அதுக்கு பதிலாக இளம் வீரர் ஒருவரை நாங்கள் தயார் செய்ய வேண்டும்.
இவரை இந்த ஃபார்முக்கு 2020 போட்டிகளில் கொண்டு வரலாமா? தாராளமாக கொண்டு வர வேண்டும். ஒரு நாள் போட்டிகளில் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டால் இல்லை. லிஸ்டே போட்டிகளில் அவருடைய அண்மைக்கால பெறுவர்களை அவதானித்து அது சிறப்பாக இவர் செய்வாராக தேர்வாளர்களின் நம்பிக்கை இருந்தால் கொண்டு வரலாம். அவ்வளவுதான். இதன் முக்கியமான விடயம்.